الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب الفضائل، باب فضل قراءة القرآن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய எட்டாம் அத்தியாயம் புதிய ஒரு தலைப்பு, சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எல்லா அமல்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் மார்க்கம் நமக்கு காண்பித்தந்திருக்கின்றது, சொல்லியிருக்கின்றது என்ற விஷயங்களை, பாடங்களை நாம் பார்ப்போம். நாம் நேற்று கடைசி அமர்வில் நாம் பயணத்துடைய கடைசியாக விஷயங்களை பார்த்தோம். இன்று குர்ஆனை ஓதுவதனால் பெரும் பலன் மற்றும் அதனுடைய சிறப்புகள், குர்ஆன் ஓதுவதின் சிறப்புகளை பற்றி நாம் பார்ப்போம். குர்ஆன் என்பது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் அறியக்கூடிய விஷயம், குர்ஆன் என்பது அல்லாஹு தாலாவுடைய வேதம். அல்லாஹு தாலா அவன் அதை இறக்கினான். இது அவனுடைய வார்த்தை. குர்ஆன் என்பது அவனுடைய வார்த்தை, அதை அவன் பேசினான். இதற்கு ஓசைகளும் உண்டு, எழுத்துக்களும் உண்டு. அல்லாஹு தாலா அவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி தூதராக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இந்த குர்ஆனை 23 வருடம் இந்த தொலைவில் இறக்கப்பட்டது, முழுமையாக்கப்பட்டது. இந்த குர்ஆன் இதற்கு முன்னால் இறக்கப்பட்ட எல்லா வேதத்திற்கும் இது உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த குர்ஆன் முந்திய வேதங்களில் என்னெல்லாம் குளறுபடிகள் செய்தார்களோ, என்னெல்லாம் அதிகப்படுத்தினார்களோ, எதையெல்லாம் நீக்கினார்களோ, அதையும் இந்த குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா கடைசி நபிக்கு இறக்கி, இந்த பிரபஞ்சம், குறிப்பாக இந்த பூமி இருக்கும் வரை, இந்த பூமி அழியும் வரை வரக்கூடிய மக்களுக்கு நேர்வழி பெறுவதற்காக இந்த வேதத்தை அல்லாஹு தஆலா இறக்கி இதனுடைய பாதுகாப்பையும் தன் பொறுப்பில் அவன் ஏற்றுக்கொண்டான். முந்திய வேதத்துடைய நிலை, அதனுடைய பாதுகாப்பு என்று பார்க்கும் பொழுது அந்தந்த வேதங்கள் கொடுக்கப்பட்ட நபர்கள், அதை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் மீது பொறுப்பாக இருந்தது. ஆனால் காலம் போக போக மக்கள் தன்னுடைய மனவீச்சின் பிரகாரம் சில விஷயங்களை அதிகரிப்பதும் சில விஷயங்களை அதில் அழிப்பதும் என்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலாவுடைய நாட்டம், அவனுடைய ஹிக்மத்து இந்த வேதத்தை கடைசியாக இறக்கி அதனுடைய பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் நாடி இருந்தான். அதனால்தான் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ரா வ இன்னா லஹு லஹாஃபிதுன், நிச்சயமாக இந்த நினைவூட்டல் என்று இந்த வேதத்தை இறக்கியது நாம் தான், இதை நாமே பாதுகாப்போம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இந்த வேதம் இறக்கப்பட்டு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1450 வருடம்.
இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி 1450 வருடத்திற்கு முன்னால் இறக்கப்பட்டதோ அதே போலதான் இன்றும் அதனுடைய அசல் தரத்தில் இருக்கு. இந்த பூமியிலே ஒரே ஒரு வேதம்தான், ஒரே ஒரு புத்தகம்தான் அது அசல் தரப்பில் இருக்கின்றது என்றால் அது குர்ஆன் சொல்வது மிகையாகாது. ஏனென்றால் அதுதான் உண்மையானது. இப்போ இங்கு அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை ஓதக்கூடிய சிறப்புகளை நமக்கு எண்ணற்ற சிறப்புகள் வைக்கிறான். இந்த குர்ஆன் இது முஸ்லிம்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு நேர்வழி தரக்கூடியது, காண்பிக்கக்கூடியது, வாழ்க்கை வாழக்கூடிய எல்லா விதமான அம்சங்களையும் இந்த குர்ஆன் நமக்கு நேர்வழி காண்பிக்கின்றது. அல்லாஹை வணங்க படைத்த இறைவனை வணங்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், நம்முடைய தேவையை இந்த உலகத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரத்தையோ மற்ற விஷயங்களை அனைத்திற்கும் இந்த குர்ஆன் நமக்கு ஒரு நம்மை வழி நடத்தி செல்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை ஓதக்கூடிய சிறப்புகள் நிறைய இங்கு சொல்லப்பட்டிருந்தாலும் பிரத்யேகமாக சொல்லப்படக்கூடிய விஷயம் பார்க்கும் பொழுது இது குர்ஆன் ஓதப்படக்கூடிய ஒரு வகையாக இருக்கு. இதனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் அல்லாஹு தஆலாவிடம் நன்மை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு எழுத்து அலிஃப் லாம் என்று சொல்லும் பொழுது 2 எழுத்து, இதற்கு 20 நன்மை, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று அல்லாஹு தஆலா நிர்ணயித்திருக்கேன். இப்படி என்று சுப்ஹானல்லாஹ் இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களை ஓதும் பொழுது அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த குர்ஆனை ஓதுவதிலும் இதை ஓதி இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்திலும் நாம் முன் வர வேண்டும். இவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டும் ஒரு மனிதன் இந்த சிறப்பை பெறவில்லை என்றால் நிச்சயமாக அவன்தான் நஷ்டவாளியாக இருப்பான். ஆக இங்கு இந்த வசனத்தில், இந்த புத்தகத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது அது குறிப்பாக அல்லாஹுடைய வேதத்திலேயே ஓதுவதும் திலாவத் செய்வதும். இங்கு குர்ஆன் திலாவத் செய்வது என்பது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அழகிய ஓசையுடன் அழகிய ராகத்துடன் ஓதுவது மார்க்கம் நம்மை வலியுறுத்திருக்கின்றது, விருப்பமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. நாம் ஓதும் பொழுது அல்லாஹுடைய வார்த்தைகள் அழகான நாம் முறையில் ஓத வேண்டும். இதனுடைய வார்த்தைகளை முழுமையாக உச்சரித்து நாம் ஓதுவது நம் மீது ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக ஒரு தமிழ் ஓதும் பொழுது அவர் தமிழ் சரியாக ஓதவில்லை. வடநாட்டுக்கார் ஒருத்தர் தமிழை ஓதும் பொழுது அவர் சரியாக ஓதவில்லை என்றால் நாம் என்ன செய்கிறோம்? சரியாக ஓதுப்பா என்று சொல்றோம். ஏன்னா அதை கேட்பது நமக்கு சில நேரத்தில் அருவருப்பா இருக்கும். சில வார்த்தை அவர்களுடைய நாவால் உச்சரிக்கும் பொழுது அது சில நேரத்தில் என்ன ஆகும், ஒரு கெட்ட வார்த்தையாகவும் போகலாம். அதே போல மற்ற மொழியிலும் நமக்கு உருதுடைய மொழியில உருதுடைய விஷயங்களை படிங்க என்று சொல்லப்படும் பொழுது அங்கு நம்முடைய உச்சரிப்பு மாறும். இப்படி அங்கு உருது மக்கள் என்ன செய்வாங்க, கோபம் கொள்வாங்க. இப்படி மனிதனுக்கு மத்தியிலே ஒரு மொழியை பேசும் பொழுது அல்லது சொல்லும் பொழுது சரியாக உச்சரிக்கவில்லை என்றால் கோபம் கொள்கின்றோம் என்றால், ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தைகள் இந்த திருமறைக்காக, இந்த மனிதர்களுக்காக நேர்வழி காண்பிப்பதற்காக அல்லாஹு தஆலா அவன் பேசினான். அது அவனுடைய வார்த்தைகள். அதை எப்படி நம்ம உச்சரிப்பது, எப்படி அதனுடைய எழுத்துக்கள் உள்ளனோ அதை நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் உச்சரிக்கும் பொழுது என்ன ஆகும்? படைத்த ரப்பு ஒரு பலவீனமாக இருக்கக்கூடிய நாம், நம்முடைய வயிற்றில் கழிவை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய நமக்கே நம்ம அந்த மொழியில பேசும் படிக்கும் பொழுது கோபம் வருகின்றது என்றால், ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தையை நம்ம ஓதும் பொழுதோ அதை நாம் திலாவத் செய்யும் பொழுது அதனுடைய உரிமைகளை நம்ம கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது வார்த்தை. இல்லை என்றால் அந்த வார்த்தை என்னாகும், சில நேரத்தில் துஆ கேட்கும் பொழுது அது பத்துவாவாகவும் சாபத்தை கேட்கக்கூடிய நிலையும் ஆகும். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையில சில மாறும் பொழுது அவனை இகழக்கூடிய நிலையும் ஏற்படும். ஆகையால் தான் உலமாக்கள் நாம குர்ஆனை ஓதும் பொழுது அந்த உச்சரிப்பை நாம சரியான முறையில் ஓதுவது இது வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது என்று சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ், கல்வி கற்கக்கூடிய விஷயத்தில் கண்ணியத்துக்குரியவர்களே, வயசு வரம்பு கிடையாது, வயது வரம்பே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் நம்ம கற்றுக்கொள்ளலாம். எப்பொழுது வேண்டுமென்றாலும் அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வது யாருக்கு வேண்டாலும் அறிந்து கொள்ளலாம். மற்றவர்களைப் போல இந்த குலத்தை சார்ந்தவன் தான் இந்த வேதத்தை, இந்த புத்தகத்தை படிக்கணும், மற்றவங்கெல்லாம் படிக்கக்கூடாது என்று மார்க்கம் அல்ஹம்துலில்லாஹ் அனைவர்களுக்கும். இதில் முன்னே இதை கல்வியை கற்று தன்னை சீர்படுத்திக் கொள்ளக்கூடியவன் அவன் அல்லாஹ்விடம் மிக நெருக்கமானவராகும். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பள்ளிவாசல்ல நாள்தோறும் ஃபஜருக்கு பிறகு ஒவ்வொரு தலைப்பில் நமக்கு பாடம் நடத்தப்படுது. அல்ஹம்துலில்லாஹ் பயனடையக்கூடியவர்கள் பயனடைந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஒரு நாள் தஜ்வீத் குர்ஆனை எப்படி உச்சரித்து அழகான முறையில ஓதுவது, குறிப்பாக எல்லாம் நாம தொழுகையில ஓதக்கூடிய சூறாவை நாம சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அதையும் சீர்படுத்தாமல் நான் சிறு வயதில் பேசி நான் ஓதியது போல இன்னும் வரைக்கும் நான் வளர்ந்து நாம் என மீச வளர்ச்சி தாடி வளர்ந்து நாம ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பஸ்தனாக ஆன பிறகும் அதே உச்சரிப்பு தவறு செய்கின்றோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மற்ற உலக விஷயத்திற்கு ஏதாவது ஒரு ஒரு சேலரியோ அல்லது அது கொஞ்சம் ஏதாவது ஒரு நமக்கு கிடைக்கும் என்றால் அதற்கு எவ்வளவு முயற்சி செய்கின்றோம். அல்லாஹுடைய வார்த்தைகள் நாம் ஓதுவதில் ஆர்வம் கொள்ள வேண்டும், அதை மஹப்பத்து கொள்ள வேண்டும், அதை ஓதுவதனால் நன்மை இருக்கின்றது என்று அழகான முறையில் ஓத வேண்டும். அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பள்ளியில பெரியவர்களாக இருக்கட்டும் சிறுவர்களும் ஏற்பாடு இருக்கு. சிறியவர்களுக்கு மக்தப் என்று அசருக்கு பிறகு இருக்கு, அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கும் இருக்கு, பெரியவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஃபஜருக்கு பிறகும் இருக்கு. யார் வேண்டுமென்றாலும் வந்து ஹாஃபிஸ் மூலமாக நம்முடைய இமாம் மூலமாக போர்டில் போட்டு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஆக நம்ம இன்று இந்த ஒரு முன்னுரையாக இருக்கின்றது. இந்த குர்ஆனுடைய சிறப்புகள் வரக்கூடிய ஹதீஸில் நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு நிமிடத்தை நான் எடுத்துக்கொள்கின்றேன். இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது. குர்ஆன் 23 வருடங்களாக இந்த காலத்தில் இறங்கியது. இது எப்படி ஒரு குர்ஆனாக ஒரு புத்தகமாக வடிவத்தில் இதை ஏற்படுத்தப்பட்டது என்று பார்க்கும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அதிகமான சஹாபாக்கள் அவர்கள் மனனம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல மனனம் செய்யக்கூடிய விஷயத்தான் அவர்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள, மிக குறைவாக எழுதக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வஹியை எழுதுவதற்காகவே சில சஹாபாக்களை நியமனம் செய்தார். அதுல நம்ம கூட்டியே பார்த்தோம், Zaid ibn Haris, Ubayy ibn Ka'b, Usman ibn Affan, அதே போல முஆவியா பின் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை குர்ஆன் இறக்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அவர்கள் ஒப்பிப்பார்கள், அவர்கள் பதிவு செய்து கொள்வார்கள். எப்படி சில பலகையிலும் கல்லுடைய பலகையோ அல்லது சில தூள்களிலோ சில இலைகளிலோ அல்லது எலும்புகளிலோ என்ன செய்வாங்க, எழுதி அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். இப்படி ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மனசோடு மனசு முதல் மனனம் அதிகமாக இருந்தது. இது பிரத்யேகமான சஹாபாக்கள் தான் எழுதக்கூடியவர்களாக இருந்தார். அதற்கு பிறகு சஹாபாக்கள் போர்க்களத்தில் கலந்து ஷஹீதாக்கப்படும் பொழுது அங்கு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் நிறைய பிரச்சனை குழப்பங்கள் வந்தது. இதே ஒரு விஷயத்தை நான் முடிச்சுக் கொள்கிறேன். நிறைய குழப்பங்கள் வந்ததுனால அதுல நபித்துவத்தை, பொய்யான நபித்துவத்தை பிரகடனப்படுத்தக்கூடிய முசைலமா கத்தாப் உருவானான். பிறகு அதே போல ஜக்காத்தை நிராகரிக்கக்கூடிய ஒரு கூட்டம், ஜக்காத்தெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த வரைக்கும் கொடுத்தோம், இப்ப காசுனா எல்லாம் கிடையாது என்று இஸ்லாமே வேண்டாம் என்று வெளியேறக்கூடியவர்களாக இருந்தார். மூன்றாவது, இஸ்லாத்துடைய எதிரிகள் படையை திரட்டி வந்தார்கள். இப்படி என்ற குழப்பங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான அடுத்த நிலையே ஏற்படும். இந்த சந்தர்ப்பத்துல இங்கு நிறைய சஹாபாக்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டதுனால ஷஹீதாக்கப்பட்டார்கள். அபூ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டது. இப்படியே போகும் பொழுது குர்ஆன் எங்கு மறைந்து விடுமோ அல்லது மறந்து விடுவார்களோ, எதுவுமே பாதுகாக்கப்பட இல்லை நிலை இல்லாமல் இருக்கும் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஆலோசனை வைக்கிறாங்க. நாம ஒரு புத்தக வடிவில கொண்டு வரலாம். முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அஞ்சுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல செய்யாத ஒரு விஷயத்தை நான் எப்படி செய்வேன் என்று முதல் தடவை முதல் கட்டத்துல அஞ்சுனாங்க. பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு புரிய வைத்து, இதை நாம புதிதாக எதுவும் செய்வது கிடையாது, இருந்த விஷயங்களிலும் ஒரு வகை ஒரு தொகுப்பாக நாம் செய்யும் பொழுது அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய உள்ளத்துல ஒரு விதமான ஒரு திருப்தியை ஏற்படுத்தினான். பிறகு ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லி, நீங்க எல்லாம் சஹாபாக்கள் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களிடம் இரண்டு இரண்டு சாட்சிகளை கொண்டு அவர்களும் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று பதிவு செய்ய ஆரம்பிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா, இந்த வசனம் இந்த அத்தியாயத்தில் இருக்கணும், இந்த அத்தியாயம் இந்த அத்தியாயத்துக்கு பிறகு, இந்த அத்தியாயம் இந்த அத்தியாயத்திற்கு முன்னாடி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்கூட்டியே தெரியப்படுத்தினாங்க. அதன் பிரகாரம் இவங்க சஹாபாக்கள் பதிவு செஞ்சாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு காலத்திலும் அப்படிதான் இருந்தது. அதற்கு பிறகு உமர் அந்த முதல் கட்டத்தில் பார்க்கும் பொழுது குர்ஆனுடைய உச்சரிப்புகள் 7 வகையான உச்சரிப்புகள்ல இறக்கப்பட்டன. உன்சிலத் குர்ஆன் அலா சபஅதி அஹ்ருஃப், 7 வகையான உச்சரிப்பு அரபியுடைய. ஏன்னா நமக்கு சில நம்முடைய மொழியிலே என்ன இருக்கும், நிறைய உச்சரிப்புகள் இருக்கு. தமிழ் நம்ம மதுரை பார்க்கும் பொழுதும் சரி, அல்லது திருநெல்வேலி பார்க்கும் பொழுதும் சரி, இங்கே சென்னையுடைய இப்படி என்று ஒவ்வொரு இருக்கும் ஸ்லாங் இருக்கும். அப்படி குர்ஆன் 7 வகையான உச்சரிப்பு, ஏன்னா அங்கே அரபுடைய மக்கள் வந்து 7 வகையான உச்சரிப்புகள் இருக்கும் இறக்கப்பட்டது. இப்போ 7 வகையாக உச்சரிப்புகள் இருக்கும் பொழுது காலம் போக போக அரபி தெரியாதவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவும் பொழுது நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது. இப்போ இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று செஞ்சாங்க. ஒரே ஒரு உச்சரிப்பு இருக்கட்டும் என்று குறைஷிகளுடைய, ஏன்னா அரபுடைய பார்க்கும் பொழுது குறைஷிகளுடைய மொழி மிக திடமாகவும் மிக உறுதியாக இருந்ததுனால அந்த மொழியில சேர்க்கலாம் என்று என்ன செஞ்சாங்க. அந்த நேரத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல எல்லா முஸ்ஹஃபையும், எல்லா குர்ஆனையும் அந்த 7 வகையாக உச்சரிக்கக்கூடிய அது எல்லா முஸ்ஹஃபையும் எல்லா நாடுகளிலிருந்தும் எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி இருந்தோ எல்லாமே கொண்டு வரப்பட்டு ஒரே ஒரு குறைஷியுடைய உச்சரிப்பில் ஓதப்படக்கூடிய குர்ஆன் எல்லா அந்த நாடுகளுக்கு, பல நாடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. எழுதி அவர்கள் அதற்கு பிறகு அதனுடைய காப்பி செய்து அனுப்பப்பட்டார்கள். கொண்டு வந்த அனைத்தும் என்ன செஞ்சாங்க, குர்ஆன் எங்கு பிறகு இவங்களுக்கு குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை எரித்து விட்டார்கள். அதை எரித்து விட்டார்கள். ஏனென்றால் குர்ஆனை பாதுகாப்பதற்காக அது மக்களுடைய காலிலோ அல்லது ஒரு சோதனையாக வரக்கூடாது என்பதற்காக, அதை அவமானப்படுத்தக்கூடாது என்பதற்காக அதற்கு பாதுகாப்பிற்காக ஒன்று கடலில் போட்டு கரைக்கலாம் அல்லது எரித்து விடுவது என்பது மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. என்ன பார்க்குறோம், சில தாள்கள் குர்ஆனுடைய தாள்லாம் சின்ன சின்ன தாள் பிஞ்சு போயிடும் குழந்தைகள் படிக்கும் பொழுது. இதெல்லாம் என்ன செய்வோம், எத்தனை நாள் தான் இதை சுமப்போம்? அதற்கு மார்க்கம் இப்படி உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சு அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது வரை நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு உச்சரிப்பு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் உடைய உச்சரிப்பு கொண்டுதான் நாம ஒட்டுமொத்த உலகத்தில் இதை ஓதப்படக்கூடியதாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம் சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனை அதை நேசிக்கக்கூடிய மற்றும் அதனுடைய ஓதி அதனுடைய அர்த்தங்களை புரிந்து நம்மை அமல்படுத்தி அதனுடைய சிறப்புகளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.